அது இங்கெல்லாம்ப்பா இதாகலப்பா, அவங்க எங்கேயோ அடிச்சு, ஆனால் இந்த இடம் வந்து கரெக்டாக இது பண்ணி கொண்டு வந்து
கொண்டாந்து போட்டாங்க.
வீரப்பனை பத்தி தெரிஞ்சவங்க கண்டிப்பா இந்த ஊரை பத்தி தெரியாம இருக்க மாட்டாங்க. வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்டதா சொல்ற இந்த பாப்பரட்டிக்கு பக்கத்துல இருக்கிற பச்சனம்பட்டிக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்.
வீரப்பன் வந்து இறந்ததா சொல்லக்கூடிய இடம் வந்து இதுதான். ஆக்சுவலி வந்து இப்போ நான் உங்களுக்கு ஃபோட்டோஸில் வந்து காட்டுறேன். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கக்கூடிய இந்த இடமும் இந்த இடமும் வந்து ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இது. எல்லாமே மாறி போச்சு. லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருப்போம், வீரப்பன் மற்றும் வீரப்பன் அவர்களுடைய கூட்டாளிகள் வந்து 4 பேர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது எந்த இடம் அப்படின்னா விஜயகுமார் தலைமையிலான குழு வந்து சுட்டு கொன்ன இடம் வந்து இந்த இடம் தான். இந்த பாருங்க, இந்த இடம் வந்து இப்போ வந்து எல்லாமே வந்து தரமட்டமாக்கிட்டாங்க. இந்த இடம் வந்து செவன்த் டே அப்படின்னு சொல்லி ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருந்துச்சு. ஏன்னா வீரப்பனை வந்து அவங்க வந்து எப்படி சுட்டு கொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து பாப்பாரப்பட்டியிலேருந்து வீரப்பன் அவருடைய கூட்டாளிகள் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவர்கள் வந்து இங்கே, அதாவது செவன்த் டே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், இந்த ஸ்கூலில் வந்து மேல் மாடியில் வந்து ஒரு 12 பேர் கொண்ட ஒரு குழு வந்து வீரப்பனை வந்து தாக்குவதற்காக வந்து ரெடியாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஸ்கூல். இந்த ஸ்கூல் நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரோடு இருக்குது, தருமபுரி ரோடு, ஹைவே ரோடு.
கோஇன்சிடென்ட்டை பாருங்க, இதே ரோட்டில் பாப்பாரப்பட்டியிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸும் வந்துட்டு இருக்கு. இப்போ இதே மாதிரியான ஒரு ஆம்புலன்ஸில் தான் வீரப்பன் அவருடைய கூட்டாளிகள் வந்து தன்னுடைய கண் சிகிச்சைக்காக வீரப்பன் வந்து காட்டை விட்டு வெளியில் வந்தாருன்னு சொல்கிறாங்க.
அந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கரும்பு லோடு ஏற்றிட்டு வந்த ஒரு லாரி வந்து இருக்குது. அதில் வந்து பாதி வந்து கரும்பு லோடு இருக்குது, பாதி வந்து காலியாக இருக்குது. அதில் வந்து மறைஞ்சு ஒரு 8 வீரர்கள் வந்து இருந்ததாகவும் வந்து விஜயகுமார் வந்து சொல்கிறாரு. அவங்க ஸ்பாட் பண்ணி வச்சுருந்த அந்த இடத்துக்கு வந்த உடனே வந்து டிரைவர் சரவணன் வந்து வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு வந்து ஓடிடுறாரு. அவர் ஓடின அடுத்த நொடியே வந்து அவருடைய டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் இருந்த வந்து எஸ்ஐ வெள்ளதுரை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அதிநவீன ஒரு கையெறி குண்டு வந்து ஆம்புலன்ஸுடைய ஒரு ரகசிய ஒரு அறையில் வந்து அப்படியே வந்து போட்டுட்டு அவர் வந்து ஓடிட்டதாகவும் சொல்கிறாரு. எந்த அளவுக்கு ஓடினார் அப்படின்னா ஒரு உசேன் போல்ட்டை விட அதிக வேகத்தில் வந்து அவர் வந்து தப்பிச்சு வந்து போனதாகவும் சொல்கிறாங்க. வெள்ளதுரை வந்து அந்த கையெறி குண்டு போட்டதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த வீரப்பன் அவருடைய கூட்டாளிகள் வந்து போலீஸை வந்து தாக்குனதாக வந்து விஜயகுமார் வந்து சொல்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு வெள்ளதுரை வந்து தன்னுடைய மெகா ஃபோனில் வந்து எடுத்து இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே வந்து மாட்டிக்கிட்டீங்க, இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியாச்சு, நீங்கள் வந்து தப்பிக்க முடியாது, யாருமே வந்து சுடாதீங்க, தயவு செஞ்சு எல்லாருமே வந்து சரண்டர் அடைஞ்சுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதற்கு பிறகும் வந்து வீரப்பன் வந்து அவருடைய கூட்டாளிகள் வந்து எதிர் தாக்குதல் வந்து நடத்தினதா அவர் வந்து சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து விஜயகுமார் வந்து ஃபயர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 370 ரவுண்டு வந்து விடாம வந்து அந்த ஆம்புலன்ஸை வந்து எல்லாருமே வந்து சுடுறாங்க. அதாவது இந்த சைட்லேருந்து சுடுறாங்க, அந்த சைடில் மறைஞ்சிருந்த அந்த சைடு லாரியில இருந்து எல்லாருமே சுடுறாங்க. சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மூர்ச்சி அடைகிறாங்க. தொடர்ந்து வந்து துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு வந்து நிப்பாட்டுறாங்க. அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ராஜராஜன், டிஎஸ்பி ஹுசைன் ரெண்டு பேரும் வந்து ஒரு கையெறி குண்டு வச்சிருக்காங்க. அதாவது ஸ்டன் கிரைண்டர் அப்படின்ற ஒரு கையெறி குண்டு. அதை எடுத்து மறுபடியும் வந்து அந்த ஆம்புலன்ஸ் மேலே வந்து போடுறாங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல மறுபடியும் வந்து அந்த ஸ்டன் கிரைண்டர் வந்து வெடிக்குது. அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு புகமூட்டம் வந்து ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் அது அடங்கினதுக்கு பிறகு வந்து டிஎஸ்பி ஹுசைன் வந்து பின் கதவு வழியாக வந்து அந்த வேனை வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த 4 நபர்கள், அதாவது அந்த வீரப்பன் மற்றும் கூட்டாளிகள் வந்து வழக்கமான தோற்றம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது மீசை எடுத்து அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வந்து இருக்காங்க. அதற்கு பிறகு வந்து எல்லாருடைய மூச்சு வந்து அடங்குற நேரம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து குறிப்பிடுறாரு. அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவர்களுக்கு வந்து உடனடியாக நாங்கள் வந்து தர்மபுரி வந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செந்தாமரை கண்ணன் வந்து அவருடைய வண்டியில வந்து 4 பேரும் வந்து ஏற்றிட்டு வந்து போனதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. வந்து வெடிக்கும், ஆனால் வந்து அதனால வந்து ஒரு பெரிய வந்து ஒரு உயிரிழப்பு வந்து யாருக்குமே வந்து ஏற்படாது. ஆக்சுவலி இது ஒரு அமெரிக்கன் டெக்னாலஜி. இது எப்படி வெடிக்கும் அப்படின்னா, வெடிக்கும், ஆனால் வந்து ஒரு 1800 சதுர அளவு பரப்பு இருக்கிற ஒரு இடத்த வந்து ஃபுல்லாக வந்து புகமூட்டமாக வந்து நிரப்பிடும். ஒரு 2 அல்லது 3 வினாடிகளில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதில் வர்ற ஒரு நச்சுத்தன்மை புகையால் எல்லாருமே வந்து மயக்கம் அடைவாங்க. ஒரு மயக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் அவர்கள் வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைக்கு மாறணும் அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் வந்து அவர்களுக்கு வந்து தேவைப்படும். ஒரு சின்ன ஒரு வேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 அடி அகலமும் ஒரு 12 அடி நீளமும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வேன், அதுவும் இல்லாமல் ஒரு வென்டிலேஷன், அதாவது ஒரு காற்றோட்டம் வந்து இல்லாத ஒரு வேன்ல வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து மயக்கம் அடைஞ்சிருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்களை வந்து உயிரோடைய வந்து பிடிச்சிருக்கலாமே அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. பொதுவாக மக்களுக்கு வரக்கூடிய இன்னொரு முக்கியமான டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வந்து ஒரு கோழி அறுத்தா கூட வந்து ரத்தம் வரும், ஒரு ஆட்டை அறுத்தா லிட்டர் கணக்கில் ரத்தம் வரும். ஆனால் ஒரு 4 மனுஷங்களை வந்து சுட்டு கொன்னதா வந்து காவல்துறை வந்து சொல்றாங்க. ஆனால் வந்து அவர் சுடப்பட்ட வேன்லையும் சரி, சுட்டு அந்த குண்டுகள் வெளியான அந்த வேனுடைய வெளிப்புறத்துலையும் சரி, இல்லை வந்து அந்த வேனுடைய அடிப்புறத்திலும் சரி வந்து எங்கேயுமே வந்து இந்த 4 பேருடைய ரத்தம் வந்து எங்கேயுமே பெருசாக இல்லை அப்படின்றது தான் வந்து மக்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து இருக்கக்கூடிய வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு சந்தேகம். சாதாரண மக்களும் இந்த மாதிரி வந்து ரத்தம் ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்றது காவல்துறை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. காவல்துறை வந்து இந்த மாதிரி கேள்விகள் வந்து மக்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேள்விகள் யாரும் கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை வந்து செட்டப் பண்ணுறாங்க. அந்த செட்டப் என்ன அப்படின்னா, அதாவது இந்த சைடு வந்து வேனுக்கு அந்த சைடு வந்து ஒரு கரும்பு லோடு ஏற்றிட்டு வந்த ஒரு லாரி வந்து நின்னதாக சொல்கிறாங்கல்ல, அதாவது இந்த ஸ்கூல் பகுதியில் வந்து அந்த 12 வீரர்கள் சுடும் பொழுது அதோடைய தோட்டாக்கள் வந்து அதோடைய டீசல் டேங்க்ல வந்து பட்டு அந்த டீசல் டேங்க்லேருந்து வெளியில் வந்த அந்த டீசல் வந்து அந்த ரோட்டில் நனைஞ்சு அந்த பகுதியில் இருக்கிற அந்த ரத்தத்தை எல்லாத்தையும் வந்து அது வந்து க்ளீன் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அடுத்த நாள் வந்து காவல்துறை வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து தோட்டாக்கள் மூலியமாக வந்து அந்த குண்டுகள் வந்து அந்த டீசல் டேங்கை வந்து ஓட்ட பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து அடுத்த நாள் வந்து ஒரு கடப்பாறையை கொண்டு வந்து அந்த டீசல் டேங்கை வந்து ஓட்ட போட்டு அதற்கு பிறகு அதில் இருந்து வர டீசல், இவங்க கொண்டு வந்த டீசல் எல்லாமே அந்த ரோடு ஃபுல்லாமே நனைச்சு இதில் வந்து ரத்தம் எல்லாமே வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ப வைக்கிறாங்க.
சம்பவம் நடந்த இந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போவே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு லைட்டு கூட கிடையாது. 22 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருக்குன்றது நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வேன் வந்து நின்னதாகவும் நாங்கள் வந்து அதை பார்த்து கரெக்டாக வந்து சுட்டதாகவும் சொல்கிறாங்க. அன்றைக்கி வந்து ஒரு அமாவாசை ஒரு இருட்டு. அந்த அமாவாசை இருட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 4 நபர்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த எதிர்த்தாக்குதல் வந்து நடத்திட்டு வந்து எல்லாருமே தப்பிச்சு போயிருக்க அவர்களால் வந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வீரப்பன் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் வந்து முழுக்க முழுக்க வந்து இருட்டில் வந்து வந்து பழக்கப்பட்டவங்க. ஆனால் அதிகாரிகள் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு வெளிச்சத்தில் வந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. அவங்க எப்படி வந்து இந்த இருட்டில் வந்து அவங்களால தாக்குதல் நடத்த முடியும்? அதாவது இந்த ஸ்கூலில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு டியூப்லைட் தவிர வேறு எந்த ஒரு லைட்டுமே வந்து கிடையாது அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. பாப்பரப்பட்டியிலேருந்து பெண்ணாகரம் போகிற வழி, அதாவது தாசம்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வந்து மண்ணேரின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து அந்த சம்பவம் நடந்த அந்த நாளில் வந்து இரவு 8லேருந்து 9 மணிக்கு வரைக்கும் அந்த வந்து வேன் வந்து அங்கே வந்து நின்றுட்டு வந்து இருந்துச்சு அப்படின்றதையும் வந்து அங்கே இருந்த பகுதி மக்கள் வந்து பார்த்தது வந்து சொல்லியிருக்காங்க. தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த 4 நபர்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் 1 மணி நேரம் வந்து அங்கே வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. மக்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவர்களை வந்து கொன்று வந்து ஆல்ரெடி அங்கேயே கொன்று நிப்பாட்டி வச்சுருந்தாங்க போல். அதற்கு பிறகு வந்து இவர்கள் வந்து தப்பிச்சு போகிற மாதிரி ஒரு நாடகம் வந்து பண்ணி பச்சனம்பட்டியில் வந்து விஜயகுமார் தலைமையிலான குழு வந்து அவங்கள வந்து ஷூட் பண்ணி அவங்கள வந்து பிடிச்சிட்டாங்க. அதுக்குண்டான பேரும் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்து மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.
அரசு வந்து நமக்கு அடையாளமா ஏதாச்சும் கொடுக்கணும், நம்ம சுட்ட மாதிரி இருக்கட்டு, நாங்கள் தான் சுட்டோம் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கிட்டாங்க.
என்ன பார்க்க போறீங்க? என்ன பார்க்க போறீங்க?
வீரப்பாவை பார்க்கறதுக்கு போறோம்.
வீரப்பன் என்ன ஆயிட்டான்? வீரப்பன் என்ன பண்ணான்?
வீரப்பாவை பார்க்கறதுக்கு போறோங்க.
அப்படியா?
எப்படி இருக்காங்க என்னன்றது தெரியல, நாங்க பார்த்ததில்ல.
சரி.
அதனால பார்த்து போய் கேட்க பார்க்கலான்னு ஒரு ஆவல்ல 11 மணிக்கு வந்து அப்ப இருந்து இப்ப சுத்த இருக்கிறோம்.
அந்த இப்போ அந்த காலேஜுக்கு போகிற வழியிலே இருக்கும் அந்த இடம்.
ஆமாம், அந்த வழியே கரெக்டாக.
வழி இப்போ எல்லாம் எதுவும் இல்லை,
இப்போல்லாம் எதுவும் இல்லை. அது இங்கெல்லாம்ப்பா இதாகலப்பா, அவங்க அங்கேயோ அடிச்சு. ஆனால் இந்த இடம் வந்து கரெக்டாக இது பண்ணி கொண்டு வந்து
கொண்டு வந்து போட்டாங்க. நீங்களாம் இப்போ இருந்தீங்களா இங்க?
இருந்தோம். 10 மணிக்கு தான் அது நடந்தது.
ஆ
ஏன்னா துப்பாக்கி சூடு கேட்டது.
ஆ
எப்பயாவது ஒரு தடவை மூங்கல் அந்த பக்கம் பெண்ணாகர ரோட்லேருந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ
அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற நேரத்தில் அந்த இது லாரி எது சுட்டுடுவாங்க.
ஆ
அந்த மாதிரி தான் நாங்கள் நினச்சோம்.
ஆ
அப்புறம் பார்த்தாக்குல காலையில் அந்த நைட்டெல்லாம் எங்களுக்கும் தெரியாது.
உங்களுக்கும் சின்ன
அந்த காலையில் தான் வராதிங்க ஃபயர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் ரோட்டில் வந்து பார்த்தோம் அப்படி சொன்னாங்க. அதுக்கு மேல்ட்ட இருந்துட்டோம். அப்புறம் காலையில் வெடிகாலம் தான் பார்த்தாக்குல வேறு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, தருமபுரி ஜிஹெச்சில் இருக்குன்னாங்க.
ஆ ஆ
நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே ஏதோ படம் எடுக்கிறேங்கன்னு கூட வந்து ஒரு 4-5 நாள் ஏதோ கதை இது பண்ணுறங்கன்ட்டு வந்தாங்க. ஒரு 4-5 வருஷமா வந்து அந்த நினைவு நாள் அன்னைக்கு வந்து இங்கே மலர் பூவெல்லாம் தூவிட்டு போனாங்க. அதுக்கு மேலே இப்பெல்லாம் யாரும் வர்றது.
செவன்த் டே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய ஓனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து விற்றுட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வீரப்பன் இடம். வீரப்பன் வந்து இறந்ததாக சொல்லப்படுற அந்த இடத்துல வந்து பல்வேறு விதமான பூஜைகள், ஆட்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்த வண்ணம் வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து வேற ஒரு நபருக்கு வந்து கொடுத்துட்டாரு. அந்த வேற ஒரு நபரும் வந்து அந்த பள்ளியை வந்து இடிச்சிட்டாங்க. இடித்து வந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் பாருங்கள், கிரிவாசன் பாலிடெக்னிக் கல்லூரி அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்களேன், அந்த ஒரு காலேஜும் வந்து கட்டிட்டாரு. ஆனால் இப்போ அந்த காலேஜ் வந்து ரன்னிங்கில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ அந்த காலேஜுமே கிடையாது, அதுவும் வந்து மூடிட்டாங்க. இந்த வீரப்பனுடைய இறந்த இடத்துல வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. வனயுத்தம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வனயுத்தம் படத்தில் வந்து அர்ஜுன் வந்து வீரப்பனை வந்து கொல்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் வந்து இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதோடைய கிளைமேக்ஸ் சீன் வந்து இங்கே தான் எடுத்திருப்பாங்க. காவல்துறை சொல்கிற எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு முரண் தான் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 11 மணிக்கு வந்து வீரப்பன் வந்து இந்த இடத்துல இறந்ததாகவும், 12 மணிக்கு வந்து தருமபுரி ஜிஹெச்க்கு வந்து அந்த அவருடைய உடல்கள் வந்து எடுத்துகிட்டு சென்றதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது இதை வந்து ஒரு அஃபிஷியலாக வந்து ஒரு டாக்டர் வந்து சொல்ல முடியாது. ஒரு நபர் ஒரு விபத்தாகியோ இல்லை தற்கொலை செய்து கொண்டோ ஒருத்தர் வந்து இறந்து போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய இந்த கழுத்து பகுதியாக இருக்கட்டும், இந்த காலுடைய பின்பகுதியாக இருக்கட்டும், இல்லை அவருடைய பிறப்புறுப்பாக இருக்கட்டும், பொதுவாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து வெதுவெதுப்பு இருக்கும். அதாவது அவர் சொல்கிற டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2.5 மணி நேரத்துக்குள்ள ஒருத்தர் வந்து அந்த உடலை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எங்களால் வந்து அதை வந்து அனுமானிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதாவது ஒரு 4 மணி நேரம் வந்து மேலே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல், அதாவது ஒரு அந்த உடல்கள் வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு பிறகு வந்து எங்ககிட்ட வருது போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த உடல்கள் வந்து ஜில்லுன்னு இருக்கும். ஆனால் வீரப்பனுடைய உடலாக இருக்கட்டும், சேத்துக்குளியா கோவிந்தனுடைய உடல்களாக இருக்கட்டும், சேதுமணி, சந்திரகவுடா யாருடைய உடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெதுவெதுப்பாகவும் இல்லை, ஜில்லுனும் இல்லை. அவருடைய சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் ஒரு 2.5 மணி நேரத்துல இருந்து ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே தான் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த பாடிகள் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க வந்து பதிவு செய்கிறாங்க. நிஜமாலுமே வந்து வீரப்பன் வந்து எந்த இடத்துல இறந்தாரு அப்படின்றத வந்து நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.